ஓம் ஸ்ரீ காலபைரவரே போற்றி போற்றி. அன்பாலய சேவகர்களின் வினாக்களுக்கு காலபைரவர் அருளிய விடை. தேவியர்கள் அனைவரும் ஆதிசக்தி அன்னையுடன் ஒடுங்கிவிட்டார்கள் என்பதினால் ஆலயங்களில் தேவியர்கள் இருக்க மாட்டார்களா? ஆலய வழிபாடு இனி தேவையற்றதா? அன்பு மானுட ஆன்மாவே, கால பைரவராகிய யாமே இவ்வினாவிற்கு விடை அருளிடுவோம். ஆதிசக்தியின் பூரண ஒடுக்கம் என்பது நிகழ்ந்தேறியுள்ள நிலையில் அனைத்து ஆலயங்களிலும் உள்ள தேவியர்களின் ஆன்ம சக்தி எனும் ஒளி ஆற்றலானது ஆதிசக்தி எனும் ஒற்றை ஒளியோடு இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அனைத்து ஆலயங்களிலும் உள்ள தேவியர்களின் மூல சக்தி என்பது ஒன்று குவிக்கப்பட்டுள்ளது. கலி எல்லை வரை அனைத்து தேவியரும் தனித்தும் அன்றி ஒரு சில தேவியருடன் இணைந்தும் பணிபுரிந்தனர். இத்தருணத்தில் அனைத்து தேவியர்களும் ஒளி இழை தொடர்பினை மையமான ஆதிசக்தியிடம் செலுத்தியுள்ளனர். ஆலயங்களில் வீற்றிருக்கும் தேவியரின் சக்தி நிலைகள் யாவும் ஒன்று குவிக்கப்பட்டு அவ்வாலய மூல கருவறையில் நிறைந்திருந்த நிலையானது உருமாறி உள்ளது. அனைத்து தேவியரின் கருவறை ஆற்றல்களும் ஓர் ஒற்றை ஒளி இழையால் மையமான ஆதிசக்தியின் ஒளி இழையோடு பிணைப்பு கொண்டுள்ளது. தனித்து ஆட்சி புரிந்த பெண் தெய்வங்கள் யாவரும் இனிவரும் காலங்களில் ஆதிசக்தியினால் இயக்கப்படுவர். எனில் அனைத்து ஆலயங்களிலும் தனித்த மகத்துவம் வாய்ந்த பெண் தெய்வங்களின் சக்தி நிலைகள் வெளிப்படாது. மாறாக அனைத்து ஆலயங்களில் உள்ள தேவியர்களின் மூலமும் ஆதிசக்தியின் அம்சத்தின் ஆற்றல்களே வெளிப்படும். எனில் மனிதர்கள் எந்த ஒரு பெண் தெய்வத்தையும் எந்த ஒரு ஆலயத்தினிலும் சென்று வழிபட்டால் அவர்கள் ஆதிசக்தியின் மூல ஆற்றல்களையே பெற்றிருப்பர். அனைத்து பெண் தெய்வங்களும் ஒற்றை புள்ளியில் ஆதிசக்தியோடு இணைக்கப்பட்டுள்ள காரணத்தினால் அனைத்து ஆலயங்களிலும் ஆதிசக்தியே பெண் தெய்வமாய் தேவியாய் நிலைத்து அருள் புரிவார் என்றுணர்க.
தத்துவம் உணர்ந்திட மனம் ஒருநிலைப்பட வேண்டும். அன்பின் தத்துவம் உணர்ந்தால் இறைவனின் சூட்சம இயக்கங்கள் புரிபடும். வாழ்த்துக்கள்.